Guru Peyarchi Palangal 2016 - 2017. மிதுன ராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் குரு உள்ளார். இதனால் மிக பெரிய மாறுதல்கள் ஏதும் ஏற்பட்டிருக்காது. ஒரு சிலருக்கு சிறு சிறு பிரச்சனைகள் தான் ஏற்பட்டிருக்கும். இதனால் மனதில் குழப்பமும் வீண் பயமும் ஏற்பட்டிருக்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கும். ஒரு சிலருக்கு தொழிலில் மாற்றம் நிகழ்ந்திருக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு ஆலய தரிசனம் கிடைத்திருக்கும். இவையெல்லாம் குரு மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது நடைபெறும் பலன்கள். 2016 ஆகஸ்ட் 2ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு நான்காம் வீடான கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். குரு நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம் மற்றும் கேந்திரஸ்தானம். மூன்றாம் இடத்தை விட நான்காம் இடம் ஓரளவு பரவாயில்லை என்று சொல்ல முடியும். நான்காம் இடத்துக்கு குரு வரவால் ஒரு சிலருக்கு உயர்கல்வி படிக்க வெளியூர் வெளிநாடு சென்று வர வாய்ப்புகள் வரும். தாயார் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வீடு வாகனங்கள் வாங்க வாய்ப்புகள் வந்து சேரும். மன்னவன் நான்கில் நின்றால் மலை போல் துயர் வந்தாலும் கண்ணெதிரில் பனியாய் மாறும். நோய் நொடிகள் தீரும் என்பார்கள். எனவே உடல் நல குறைபாடுகள் அகன்று உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். உங்கள் ராசிக்கு சனி ஆறில் இருப்பதால் இந்த Guru Peyarchi முழுவதும் சனியால் நல்ல பலன்கள் நடைபெறும். பொதுவாக சனிக்கு 3, 6, 12ஆம் இடம் சுபஸ்தானம். இதனால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்க வாய்ப்புகள் கிட்டும். உங்கள் ராசிக்கு ராகு மூன்றில் இருப்பதால் இந்த Guru Peyarchi முழுவதும் ராகுவினால் நன்மையாக பலன்கள் நடைபெறும். பொதுவாக ராகு கேதுவிற்கு 3, 6, 11ஆம் இடம் சுபஸ்தானம். ஒரு சிலருக்கு பங்குச்சந்தையில் நல்ல லாபம் கிட்டும். வெளிநாடு சம்பந்தமான தொழில் ஈடுபவர்களுக்கு நல்ல முன்னேற்றமும் தனவரமும் இருக்கும். ஜோதிடத்தில் உலோகமூர்த்தி என்று ஒரு பகுதி உண்டு. அதன்படி பார்த்தால் உங்களுக்கு 75% நற்பலன்கள் இருக்கிறது.